செம்பட்டி அடுத்த எஸ்.பாறைப்பட்டி பகுதியில் சுமார் 100 ஏக்கர் அளவில் பயிரிட்டுள்ள
அப்படி போய் பார்த்தாங்கல்ல, அது நல்லா இருக்கு.
அது
மக்காச்சோளம் சோடை போனதால் விவசாயிகள் கவலை
பூரா போச்சு. எங்க இருந்து
உரிச்சு காமிக்கவா?
அடைந்துள்ளனர். எனவே தமிழக அரசு நிவாரண வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒடிச்சு காமிக்க பாப்பே.
திண்டுக்கல் மாவட்டம்
ஆ
உரிச்சு காமி, அப்படியே உரிச்சு
செம்பட்டி அருகே ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட
அதில்
ரெண்டே சோளம் தான் இருக்கு.
ஒன்று கூட இல்லை அதில்.
எஸ்.பாறைப்பட்டி, வண்ணம்பட்டி, மல்லையாபுரம்,
இல்லை, ரெண்டு சோளம் இருக்கு, மூணு சோளம் இருக்கு.
ஆமாம், அவங்களும் பாட்டு போட்டாங்க மாப்பிள்ள.
கெப்புசோலைப்பட்டி, கெண்டையம்பட்டி, ராமநாதபுரம் உள்ளிட்ட இப்பகுதிகளில் சுமார் 30 மைனஸுக்கும் மேற்பட்ட விவசாயிகள்
ஏ, அன்னைக்கு பூரா உரிச்சு காமிச்சு தேடிய மாட்டேன்.
வந்துச்சா இந்தம்மா?
100 ஏக்கருக்கு மேல் கடந்த
வந்து பார்த்து
அது ஒன்று பிடிங்க அப்படியே.
4 மாதங்களுக்கு முன்பு தற்போது விளைச்சலுக்கு வரும் தருவாயில் விவசாயிகள் அறுவடைக்கு தயாரானார்கள். அறுவடை செய்ய சென்றபோது மக்காச்சோளம் கதிரில் மக்காச்சோளம் விளைச்சல் இல்லாமல் சோடையானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வேளாண்மை துறை அதிகாரிகள் மக்காச்சோளத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 60 ஆயிரம் செலவு செய்து கடந்த 4 மாதங்களாக தண்ணீர் பாய்ச்சி உரம் போட்டு
இதுதான் இது பெருவாலி தெரியல. இதையும் காமி, அவங்க கேட்டால் இதையும் காமிக்கணும்ல.
இருக்கட்டும், திருப்பி
களை எடுத்து அறுவடைக்கு தயாரான போது
வச்சிருக்கேன் கண்ணே,
ஆ
மக்காச்சோளம் இல்லாமல் சோடையானதால்
6 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கேன்.
ஆ
விவசாயிகள் பெரும் கவலையடைந்துள்ள.
தண்ணியெல்லாம் சோறாம போட்டோம்.
இப்படியே ஓடி
இந்த ஒடிச்சோம்மா, இந்த ஒடிச்சு.
இந்த ஓடி இந்தாங்கண்ணே.
எதுவுமே இல்லை, வெறும் சோளம்.
வெறும் சோறு எதுவுமே இல்லை.
சோகையெல்லாம்
நிறையா இருந்துச்சு.
இந்தா.
இல்லை இல்லை, விடு, எடுக்கட்டு. அப்படியே பார்த்து எடுக்கட்டு.
ஆமாம், ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழி.
என் பேர் ஆர் கிருஷ்ணன், எஸ் பாறைப்பட்டி விவசாயி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி, ஆத்தூர் தாலுகா எஸ் பாறைப்பட்டியில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது.
ஆத்தூர் தாலுகா மக்காச்சோளம்
ஒவ்வொரு ஏக்கருக்கும் சுமாராக 60,000 ரூபாய் செலவு பண்ணி வெறும் ஒன்று பாஞ்சு கருது இந்த நிலைமையில் உள்ளது.
என் பேர் ராஜா, பாறைப்பட்டி கிராமம், எஸ் பாறைப்பட்டி கிராமம், ஆத்தூர் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம். இந்த மாதிரி நாங்கள் ஒரு 100 ஏக்கர் மக்காச்சோளம் நாங்கள் நட்டோம்.
விவசாயி.
இப்போ நஷ்டம் ஆகி போச்சு. இந்த மாதிரி முண்டு வாங்கி போச்சு, கருதுலாம் போச்சு. அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு முதலமைச்சர் பார்த்து எங்களுக்கு நஷ்டீடு வாங்கணும்.
தண்ணி வடியில்.
இல்லாட்டி வேறு எங்களுக்கு வேறு ஆதாரம் இல்லை, இதுதான் ஆதாரம்.
விவசாயம் பண்ண முடியாது.
ஆமாம், விவசாயம் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஏதாச்சும்.
இப்போ நீங்கள் நடவு நட்டு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ செலவு பண்ணீங்க, இப்போ எவ்வளோ நஷ்டம் ஆகிருக்கு ஒரு ஏக்கருக்கு?
நாலு மாதம் ஆச்சு. ஒரு ஏக்கருக்கு 60,000 ரூபா செலவழிச்சிருக்கேன். செலவழிச்ச காசு கூட வராது. அடுத்து எங்களால் விவசாயம் பண்ணவே முடியாது, வேறு வழி இல்லை. அரசாங்கம் பார்த்து இது வந்து நஷ்டீடு எங்களுக்கு கொடுங்க.
இந்த விதை கன்னிவாடியில் ஒரு கடையில் வாங்கினது.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து நல்ல விதைன்னு தான் கொடுத்தாங்க. நாங்களும் நம்பியிருந்தோம்.
இப்போ ஒரு ஏக்கர் எவ்வளோ செலவாயிருக்கு?
60,000 ரூபா.
60,000 ரூபா செலவாயிருக்கு.
இது நல்லபடியாக விளைஞ்சா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு 20 மூடை, 20 30 மூடை வரும்.
ஆ, ஒரு மூடை எவ்வளோ?
2250 ரூபா.
செலவழி போக ஒரு 20 ரூபா கிடைக்கும், 20,000 ரூபா கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்க.
அந்த இதுவும் இல்லாமல் உழவு கூலி இல்லை, மழையும் தண்ணியும் இல்லாமல் நாங்கள் இதை நட்டு பெரிய கஷ்டப்பட்டு இது வரும்னு நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். அதுவும் போச்சு. தமிழக அரசு இதை ஒரு உடனடியாக இதை தலையிட்டு ஒரு நிவாரணம் அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.